Hi hello welcome to Tamil YouTube channel. நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு மிகப்பெரிய கொள்ளை சம்பவத்தை பற்றி பார்க்க போகிறோங்க. ஸோ இது ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான வீடியோ. அந்த கொள்ளை சம்பவத்தை பற்றி தமிழ்நாட்டில் யாருக்குமே விழிப்புணர்வே இல்லைங்க. அதனால தான் அந்த கொள்ளை சம்பவத்தை பற்றி நம்ம கண்டிப்பாக பேசி ஆகணும்னு சொல்லி நான் இந்த வீடியோ எடுக்கிறேன். ரீசெண்டாக தாங்க அந்த கொள்ளை சம்பவம் நடந்துச்சு. ஸோ அந்த கொள்ளை சம்பவத்தை பற்றி நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கணுன்னா ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனியை பற்றி தெரிஞ்சுக்கணும். அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி பேர் சத்யஜோதி ஃபிலிம்ஸ். எஸ், இவங்க தொன்று தொட்டு தமிழ் சினிமாவில் படங்களை தயாரிக்கக்கூடிய ஒரு தயாரிப்பு நிறுவனம். 1980கள்லேருந்து தமிழ் சினிமாவில் மூவிஸை ப்ரொடியூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ தமிழ் சினிமா மட்டும் இல்லாமல் இதர மொழிகள்லேயும் இவங்க வந்து நிறையா மூவிஸை வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனிங்க. இவங்க கடைசியாக லாபம் பார்த்த படம் நம்ம தல அஜித் நடித்த விஸ்வாசங்க. எஸ், 2019 தான் இந்த மூவி ரிலீஸ் ஆச்சு. ஸோ அதுதான் இவங்க கடைசியாக லாபம் பார்த்த படம். கிட்டத்தட்ட 6 வருஷமாக ரொம்பவே காஞ்சு போயிருந்தாங்க. ஸோ ப்ரொடியூஸ் பண்ண எந்த மூவியுமே ஓடலை. அப்படி ரொம்ப வருஷமாக காஞ்சு போனனால ஒரு கொள்ளை சம்பவத்தை பண்ணியே ஆகணும்னு சொல்லி தான் ஒரு பிளானை போட்டாங்க. அந்த பிளானுக்குள்ளே சைஸாக நம்ம பாண்டியராஜை இழுத்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் சேதுபதி, நித்யா மேனன்லாம் இழுத்து ஒரு பெரிய கொள்ளை சம்பவத்தை பண்ணிட்டாங்க. நான் வேறு எதை பற்றி பேசலைங்க. ஸோ ரீசெண்டாக ரிலீஸ் ஆன தலைவன் தலைவி மூவி பற்றி தான் பேசுகிறேன். இந்த மூவி கிட்டத்தட்ட 100 கோடி கலெக்ட் பண்ணியிருக்குங்க. ஸோ ஒரு செம்மையான ஹிட்டு. 2025ல் அதிக ப்ராஃபிட் பார்த்த மூவிஸில் கண்டிப்பாக அந்த மூவியும் இருக்கும். பட் அந்த மூவி அவ்வளோ கலெக்ட் பண்ணுற அளவுக்கு ஒர்த்தான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க. உண்மையை சொல்ல போனால் 20 நிமிஷத்துக்கு மேலே என்னால் பார்க்கவே முடியலைங்க அந்த மூவியை. ஃபேமிலி என்டர்டெய்னர்னு சொல்லி ஒரு வேறு லெவல் படம் எடுத்து வச்சுருந்தாங்க. சத்தியமாங்க காதில் ரத்தமே வந்துடும். ஸோ கங்குவாக்கு அவ்வளோ கத்துனானுங்க இவனுங்க. ஸோ சவுண்டு அதிகமாக வருது, இறைச்சலாகுது, கடுப்பாகுது, கூவுது கவுதுன்னானுங்க. ஆனால் இந்த படத்தில் ஃபுல்லாக கத்திட்டு மட்டும் தாங்க இருந்தாங்க. ஸோ விஜய் சேதுபதி இந்த சைடு கத்த, இந்த சைடு நித்யா மேனன் கத்த, ஸோ ஃபுல்லாக இறைச்சல் தான் இந்த படமே. பட் இந்த படத்துக்கு நெகட்டிவ் ரிவ்யூஸே வரலை, அதுதான் உண்மை. இந்த படத்தில் நம்ம ரொம்ப புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் அந்த ஃபேமிலி என்டர்டெய்னர் அப்படிங்கிற வார்த்தைங்க. ஃபேமிலி என்டர்டெய்னர் அப்படின்னா என்னென்னா குடும்பங்கள் என்ஜாய் பண்ணி பார்க்கக்கூடிய படம். குடும்பங்கள் எதை என்ஜாய் பண்ணி பார்ப்பாங்க? ஸோ அவங்களோட டே டு டே லைஃப்பை தெளிவாக அவங்க படுற கஷ்டம், அவங்க படுற சந்தோஷம் அதெல்லாம் தெளிவாக காட்டினா அவங்க என்ஜாய் பண்ணி பார்ப்பாங்க. பட் இந்த மூவியில் காட்டினது அது கிடையாது. ஒரு புருஷன் பொண்டாட்டி சண்டை போடுறத படமாக எடுத்திருக்காங்க. சரி ஓகே, ஃபேமிலி இஷ்யூஸ், அதுக்கப்புறம் புருஷன், அதுக்கப்புறம் வந்து பொண்டாட்டிக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த ஈகோ கிளாஸ், அதுக்கப்புறம் அவங்களுக்கு நடுவில் இருக்கிற அந்த அண்டர்ஸ்டாண்டிங், இதை பற்றிலாம் பேசியிருப்பாங்களான்னு கேட்டால் இல்லை. நம்ம விஜய் சேதுபதி சண்டை போடுவார், அதுக்கப்புறம் நம்ம நித்யா மேனனும் சண்டை போடுவாங்க. அவ்வளோதாங்க இந்த படம் முடிஞ்சிருச்சு. கடைசியில் திரும்பியும் சேர்ந்துருவாங்க. மிச்சப்படி இந்த மூவியில் எதுவுமே கிடையாதுங்க. ஸோ அந்த ஒரு பாட்டை வச்சே இந்த மூவியை ப்ரொமோட் பண்ணிட்டாங்க. ஃபேமிலி என்டர்டெய்னர்னா காமெடியோட கலந்து ஸோ குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனையை பற்றி தெளிவாக சொல்லியிருந்தாங்கன்னா அது ஃபேமிலி என்டர்டெய்னருங்க. இந்த மூவியில் எதுக்கு சண்டை போடுறாங்கன்னே தெரியாமல் ஒரு சண்டையை போட்டு கடைசியில் திரும்பியும் சேர்ந்து அதை ஒரு படமாக்கி அதை வச்சு நம்ம ஆளுங்க 100 கோடி ப்ராஃபிட் பார்த்துட்டாங்க. அதே சமயம் இந்த வருஷம் ரிலீஸ் ஆன நிறையா நல்ல மூவிஸ் ஓடவே இல்லைங்க. எக்ஸாம்பிளுக்கு வேறு எதுவுமே யோசிக்க தேவையில்லைங்க. ஸோ நம்ம தலைவன் தலைவி கூட ரிலீஸ் ஆன மாரிசன் ஓடலைங்க. அந்த மூவி அவ்வளோ நல்லா இருந்துச்சு, அந்த மூவி ஓடலை. நம்ம அதர்வாவோட டிஎன்ஏ ஓடலை. இது இல்லாமல் நம்ம விஜய் ஆண்டனி நடித்த மார்கன் மூவியும் ஆவரேஜுங்க. இந்த மூவிஸ் எல்லாமே ரொம்பவே நல்லா இருந்துச்சு, பட் ரொம்பவே சுமாராக ஓடுச்சு. பட் இந்த தலைவன் தலைவி மூவி அடித்து நொறுக்கிருச்சுங்க. ஸோ இந்த ஃபேமிலி என்டர்டெய்னர் அப்படிங்கிற வேர்டை இவனுங்க வச்சுட்டு பண்ணுற அலப்பறை சத்தியமாக முடியலைங்க. ரொம்பவே பெரிய கொள்ளை சம்பவம் தான் சொல்லணும். ஸோ நிஜமாலுமேங்க இவ்வளோ நல்ல மூவிஸ் வந்தும் இந்த மூவி அதிகமாக கலெக்ட் பண்ணுது, அந்த மூவி சுத்தமாக ஓடவே மாட்டேதுங்க. தமிழ் சினிமாவோட நிலமை இப்படி ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக நல்ல மூவிஸே வராதுங்க. ஸோ இந்த மாதிரி மூவிஸ் மட்டும்தான் வரும். கண்டிப்பாக நம்ம நல்ல மூவிஸ்க்கு சப்போர்ட் கொடுத்தா தான் கண்டிப்பாக அந்த மாதிரி டேரக்டர்ஸும் அந்த மாதிரி மூவிஸை எடுக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ என்ன மாதிரியே உங்களுக்கு இந்த மூவி சுத்தமாக பிடிக்கலன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்களும் என்னோட லிஸ்ட்டில் வரீங்களான்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. ஸோ thanks for வாட்சிங் டியூட் தமிழ் யூடியூப் சேனல்.